வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. சென்னை மாதவரத்தில் புனித செபாஸ்தியர் பேராலயத்தின் 73ஆம் ஆண்டு பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. மாதவரத்தில் புனித செபாஸ்தியர் ஆலயமானது அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் 73வது ஆண்டு விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்துக்கள், முஸ்லிம் மற்றும் அனைத்து மதத்தை சார்ந்த பக்தர்கள் இவ்வாலயத்திற்கு வந்து செல்வது வழக்கம். வருடா வருடம் இவ்வாலயத்தில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இவ்வாலயத்தை தரிசனம் செய்து பல்வேறு வேண்டுதல்களையும் நிறைவேற்றி சாட்சிகளையும் சொல்லி வருகின்றனர். இவ்வாண்டு 73வது ஆண்டு பெருவிழா தேர்பவனி இன்று விமர்சையாக நடைபெற்றது. முதலில் பாதுகாவலரான புனித மிக்கேல் அதிதூதர் சிற்பம் தாங்கிய தேரும், இரண்டாவதாக ஆரோக்கிய மாதாவின் தேரும், மூன்றாவதாக பங்கு பாதுகாப்பாளர் செபஸ்தியரின் தேரும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இறுதியாக செய்தியாளரை சந்தித்த பங்கு தந்தை மைக்கேல் ஆனந்தன் கூறுகையில், பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் புனித செபஸ்தியரை நாடி வருவதாகவும், பல்வேறு நோய்கள் குணமாவதாகவும், பல்வேறு வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவும், குறிப்பாக வேலைவாய்ப்பு மற்றும் தீரா நோய்கள் குணமடைந்து பக்தர்கள் மீண்டும் இவ்வாலயத்திற்கு வந்து நன்றி சொல்லி செல்வதாகவும் கூறினார்.
உங்களோடு இருப்பாராக.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாதவரம் பகுதியில் மிகவும் பாரம்பரியமிக்க பேராலயம் என்றால் புனித செபஸ்தியார் ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் தான் நான் பங்கு தந்தையாக பணியாற்றி வருகின்றேன். என்னுடைய பெயர் ஆனந்த். அன்பார்ந்தவர்களே, இந்த பேராலயத்தின் 73வது ஆண்டு பெருவிழாவை இப்பொழுது நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டு திருவிழாவின் பொழுது இந்த பேராலயத்தை நோக்கி பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வருவார்கள். கிறிஸ்தவர்கள் என்று மட்டுமல்லாமல் பல மதத்தினரும் மதம், ஜாதி அனைத்தையும் தாண்டி அனைவரும் இங்கு வந்து ஒரே சமூகத்தினராய் இந்த திருவிழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது மிகவும் பிரபலமான திருவிழா. ஏனென்றால் இங்கு வரக்கூடியவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு புதுமைகள் நடைபெறுகின்றது என்று அனைவரும் நம்புகின்றார்கள். அதற்கு அவர்கள் சாட்சியமும் சொல்கின்றார்கள். குறிப்பாக பல்வேறு நோய்கள், தோல் வியாதிகள், தொற்று வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் பல்வேறு விண்ணப்பங்களோடு வருகின்றவர்கள், திருமணமாகாதவர்கள், குழந்தை பேற்று இல்லாமல் இருக்கவர்கள், வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பவர்கள் என்று பல்வேறு மக்கள், நம்பிக்கையாளர்கள் வந்து புனித செபஸ்தியாரின் மூலம் இறைவிடம் வேண்டும் பொழுது அவர்களுக்கு அந்த புதுமைகள் நடக்கின்றது என்று சாட்சியமாக கூறுவார்கள். எனவேதான் அனைவரும் இந்த ஆலயத்தை தேடி வருகின்றார்கள். இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இந்த திருவிழாவானது நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஞாயிறு ஏப்ரல் 20ஆம் தேதி ஈஸ்டர் தினத்தன்று மாலை கொடியேற்றத்தோடு இந்த திருவிழாவை நாங்கள் துவங்கினோம். நவநாள் நாட்களுக்கு பிறகு இன்று தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. நாளை ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை கொடி இறக்கத்தோடு இந்த திருவிழாவானது நிறைவடையும். எனவே அனைத்து மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் இங்கு வரலாம், இறை ஆசீரை பெற்றுச் செல்லலாம். இங்கு வரக்கூடிய அனைவருக்கும் நாங்களும் உங்களுக்காக ஜெபிப்போம், இறை ஆசீரை பெற்றுத் தருவோம். உங்கள் அனைவருக்கும் இங்கு உள்ள அனைத்து தந்தையர்கள், எங்களுடைய மக்கள் அனைவரின் சார்பாக திருவிழா நல்வாழ்த்துக்களையும் இறை ஆசீரையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எது? அதை சேர்த்து சொல்லிடலாமா? ஓகே, சொல்லலாமா? அன்பார்ந்தவர்களே, கத்தோலிக்க திரு அவையின் 266வது தலைவராக இருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த 21ஆம் தேதி காலமானார். அந்த நிகழ்வை ஒட்டி இந்த நவநாள் நாட்களில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபித்து வந்தோம். இந்த நாளிலே மதியம் ஏறத்தாழ 1:30 மணி அளவில் அவருடைய இறுதி சடங்கு ரோமை நகரிலே நடைபெற்றது. இந்த திருவிழா நாளிலும் இன்று இந்த புனித செபஸ்தியார் திருத்தலத்தின் சார்பாக நாங்களும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக பிரார்த்தனை செய்தோம். நீங்கள் அனைவரும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபியுங்கள். அதே போல உங்கள் ஜெபத்தின் மூலம் மீண்டும் இந்த கத்தோலிக்க திரு அவைக்கு நல்லதொரு தகுந்த இறைவனுடைய ஆற்றல் மிகுந்த ஒரு திருத்தந்தையை அனைவரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்க உங்கள் ஜெபத்தையும் வேண்டுகின்றேன். அனைவருக்கும் இறை ஆசீர் உரித்தாகுக.